78வது தேசிய சுதந்திர தின விழாவில் ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியும் முப்படைகளின் முனைஞரும் பிரதானியுமான அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இலங்கை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் வழிகாட்டலின் கீழ் நாட்டின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் செயற்படும் இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் வீரர்களின் கௌரவ அணிவகுப்பு மரியாதை இடம்பெறும் தருணம். போலீஸ் என்பது ஒரு நாட்டின் சட்டம் ஒழுங்கு, பொது பாதுகாப்பு மற்றும் அமைதியை பேணுவதற்காக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட முறைப்படி ஒழுங்கமைக்கப்பட்ட சிவில் படையணியாகும். இவர்கள் குற்றங்களை தடுத்தல், குற்றவாளிகளை கண்டறிதல், குற்றவியல் விசாரணை, போக்குவரத்து ஒழுங்குமுறை மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல் போன்ற முக்கிய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றனர். போலீசாரது முக்கிய பணிகள் குற்றங்களை விசாரித்தல், சாட்சியங்களை பாதுகாத்தல், சட்டத்தை நிலைநிறுத்துதல் மற்றும் பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாத்தல். இது மட்டுமல்லாமல் போலீஸ் சேவையானது சீருடை பணியாளர்கள் மற்றும் துப்பறியும் நிபுணர்கள் உள்ளிட்ட படிநிலை அமைப்பை கொண்டுள்ளது. பொதுமக்களின் சுகநலம், பாதுகாப்பு மற்றும் அமைதியான சூழலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இப்பொழுது இலங்கை போலீசாரின் மகளிர் படையணி வீராங்கனைகள் மேன்மைதங்கிய ஜனாதிபதிக்கு அணிவகுத்துச் செல்லும் காட்சியினைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனைத் தொடர்ந்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் விசேட அதிரடி படையணியைச் சேர்ந்த வீராங்கனைகள் இப்பொழுது மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு பேண்ட் இன்னிசை குழுவினரும் இப்பொழுது ஜனாதிபதிக்கு கௌரவ அணிவகுப்பு மரியாதையை வழங்கிச் செல்கின்றார்கள். இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் மிகவும் சிறப்பு படையணியாக இந்த விசேட அதிரடி படையணி சேர்ந்த வீரர்கள் இந்த நாட்டின் பாதுகாப்பு மற்றும் குற்றங்களை தடுப்பதற்காக சிறப்பான பணிகளை எமது இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் விசேட அதிரடி படை அணியைச் சேர்ந்த வீரர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எமது அரசாங்கத்தில் உள்ள பிரதிநிதிகளின் பாதுகாப்பு பிரிவிலும் இந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த வீரர்கள் சிறப்பு கடமையாற்றி வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் குதிரை படையணியைச் சேர்ந்த வீரர்கள் கொடிகளை ஏந்திய வண்ணம் மேன்மை தங்கிய ஜனாதிபதிக்கு 78வது சுதந்திர தின நிகழ்விலே அணிவகுத்துச் செல்லும் சிறப்பான காட்சி தான் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் குதிரை படையணியைச் சேர்ந்த படை வீரர்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.